இது வந்து பார்த்தோன்னா டாடா ஏஸ் பிஎஸ் சிக்ஸோடைய டெல்டா ப்ரெஷர் சென்சாருடைய ஓஸு. நமக்கு டாடா ஏஸில் வந்து பார்த்தோன்னா அடிக்கடிக்கு அந்த கம்ப்ளைண்ட்டு, பிக்கப் ப்ராப்ளம், நாற்பது ஐம்பது மேலே போகாத வண்டி. இந்த ஓஸ் வந்து இது மாதிரி பிளாக் ஆகிறதுனால, அதனால் இந்த கம்ப்ளைண்ட் வந்துச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி இந்த ஓஸை மட்டும் கழட்டி க்ளீன் பண்ணி போட்டுட்டோம் அப்படின்னாக்கா, ரீஜென்ரேஷன் பண்ணிட்டோம் அப்படின்னா அது கம்ப்ளைண்ட் வந்து அரெஸ்ட் ஆகிடும். மோஸ்ட்லி டாடா ஏஸ் பொறுத்த வரைக்கும் இந்த கம்ப்ளைண்ட் தான் ரெகுலராக கம்ப்ளைண்ட் ஸ்டார்ட் ஆக சொல்லவே இதை கழட்டி சர்வீஸ் பண்ணி போட்டிங்க அப்படின்னாலே உங்களுக்கு மோஸ்ட்லி ரீஜென்ரேஷன் ஆக ஆரம்பிச்சிடும். அடிக்கடிக்கு ரீஜென்ரேஷன் பண்ண வேண்டிய வேலையும் இல்லை. மறக்காமல் அந்த ஒயரிங்கும் செக் பண்ணிங்க. மறக்காமல் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மோஸ்ட்லி இன்னும் நிறைய வீடியோ போடுவேன் பிஎஸ் சிக்ஸ் லேட்டஸ்ட் ரன்னிங்களை பற்றி.